பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் ஊட்டை பறித்துவிடும், தாலியை பறித்துவிடும்.
ம்.
அடுத்து வந்து நேற்றைக்கு உங்களிடம் இரண்டு எருமை இருந்தால் அதில் ஒன்றை மட்டும் பறித்துவிடும் அப்படிங்கிற அளவு.
ம். ஏன் இன்னொன்று மட்டும் விட்டுருக்கோமா?
இனி வந்து சுண்ணத்து பண்ணி விட்டுருன்னு மட்டும்தான் அவர் இன்னும் சொல்லலை. பாகிஸ்தான் கதையெல்லாம் எழுதுகிறார். பாகிஸ்தான் விரும்பும் இளவரசர் இவர், இவர் ஆட்சியில் அமர்த்துவதற்கு பாகிஸ்தான் விரும்புகிறதுன்னு லைட்டாக அந்த இடத்துக்கு தான் கஜலுக்கு வரார்.
ம்.
அடுத்து வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களை எல்லாம் எழுப்பி நிப்பாட்டி பண்ணி விட்டுருன்னு மட்டும்தான் இவர் சொல்லலை. அதுபோக வந்து ரிசர்வேஷனை பாதுகாப்போம், ஓபிசி எஸ்சி எஸ்டிக்களுக்கான இடஒதுக்கீட்டில் நாங்கள் கையே வைக்க மாட்டோம், இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸிடமிருந்து கூட அதை நாங்கள் பாதுகாப்போம், யாரையும் மாற்றவும் விட மாட்டோம்.
யார் இவர்?
அதாவது ஆட்சி மாறி காங்கிரஸ் ரிசர்வேஷனை தூக்குச்சுன்னா நாங்கள் மாற்ற விட மாட்டோம்.
இன்னைக்கு ஒரு ஸ்டாட்ஸ் வந்திருக்கு. ஓபிசி எஸ்டி எஸ்சி எஸ்டியோட இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பன்னெண்டு லட்சம் கிட்ட இருந்தது. தனியார் மயம் செப் ப்ரைவேடைசத்தை இம்ப்ரூவ் பண்ணனால இப்போ அது எட்டு லட்ச ரூபாய்க்கு வந்துருக்கு. எட்டு லட்சம் பேருக்கு தான் வந்திருக்கு.
ஆறு லட்சம் வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கிறது.
ம். ம்.
அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருந்த ஆறு லட்சம் வேலை வாய்ப்புகள் பறிபோயிருக்கு. இந்த ஆறு லட்சம் வேலை வாய்ப்பு பறிபோனதை விட முக்கியமான விஷயம், இது எல்லாமே ரிசர்வேஷன் இருந்த வேலை பணியிடங்கள்.
கட் ஆகுறது. ம்.
ரிசர்வேஷனை இந்த மாதிரி நூதனமான முறையில் பின்வாசல் வழியாக ஒழிக்கக்கூடிய முயற்சியில் இவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
இதெல்லாம் தெரிஞ்சு தான் கலைஞர் வந்து அப்பயே ப்ரைவேட்டில் ரிசர்வேஷன் வேணும்னு கேட்டா. அப்படி அப்போ வந்து ஜெயலலிதா வந்து எதிர்த்தது.
ஸோ மோடியுடைய இந்த பதட்டத்துக்கான மெயின் ரீசன் ஜோகிந்தர் யாதவ்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அப்போ இவங்களோட சுத்திட்டு இருந்தவர்.
ம்.
அவர் தொடர்ச்சியா உத்தரப்பிரதேசத்தை ஆய்வு பண்ணிட்டு வர்றார்.
ம்.
அவருக்கு உள்ளூர வந்து இதையெல்லாம் நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, மிக முக்கியமான பேட்டி. அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்குமாக பயணித்து பார்த்து வந்து விட்டேன், இந்த நானூறு கதையெல்லாம் சுத்தமாக கிடையாது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் உத்தரப்பிரதேசம் வந்து இந்துத்துவாவுடைய விளைநிலம்தான், அதனுடைய லேபெல்லாம் வந்து மத்திய பிரதேசம்தான்.
ம்.
அவங்க ஒன்று ட்ரை பண்ணி அதோட விளைச்சல் எடுக்கிற இடம் தான் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தை பாஜக வந்து குரூப் ஏல வச்சு இல்லை, அதாவது இந்தியாவுடைய மாநிலங்களை அவங்க மூணாம் நாளாக பங்கிக்கிறாங்க. ஏன்றது குஜராத் மாதிரியான குஜராத், ராஜஸ்தான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முழுமையா வாஷ் அவுட்ல ஜெயிச்சது.
White collar jobs. ம்.
இருபத்தாறு தொகுதினா இருபத்தாறு bjp க்கு. இப்படி இருக்கக்கூடியதுல தான் வந்து குரூப் ஏ வச்சிருக்காங்க. அதில் உத்தரப்பிரதேசம் இல்லை, பீகார்லாம் கூட இருக்கு. பீகார் போனதாட்டி வந்து ஒரு சீட்டு தான் போச்சு, மீதி எல்லா சீட்டையும் என்டிஏ ஜெயிச்சிருது. வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேசம் எல்லாம் வந்து கணிசமான தொகுதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாஜக வரலாறு காணாத வெற்றி பெற்றதாக சொல்லப்படுகிற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே பதினெட்டு தொகுதிகளை இழந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாஜக உத்தரப்பிரதேசத்தில் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது? ஏன்னா உத்தரப்பிரதேசம் இந்தியாவிலேயே அதிக தொகுதிகள் கொண்ட எண்பது தொகுதிகள் கொண்ட ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தில் கடைசியாக பதினெட்டு தொகுதிகளை தோற்ற பாஜக இந்த முறை இன்னும் கூடுதலாக எத்தனையை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதான் அவர் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி. இதை நான் வந்து சர்வே மாதிரியெல்லாம் எதுவும் எடுக்க விரும்பல. ஆனா பப்ளிக்ல அவங்களுடைய மூடு என்னவா இருக்குன்னு மட்டும் நான் சில கேள்விகள் மூலமா தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். அதாவது கடந்த முறை எஸ்பிக்கோ பிஎஸ்பிக்கோ காங்கிரஸுக்கோ வாக்களித்தவர்கள் மீண்டும் எதற்கு வாக்களிப்பீர்கள்னு சொன்னா அவர்கள் யாருமே மீண்டும் பாஜக பக்கம் வருவதாக சொல்லுவதே இல்லை. அதே கட்சிகளுக்கோ அல்லது அதற்குள்ள மாறுபட்டோ வாக்களிப்பதற்கு தான் தயாராக இருக்காங்க. ஆனா முக்கியமா பார்க்க வேண்டியது ஐந்து மூன்றில் ஒரு பாஜக ஆதரவாளர் கடந்த முறை பாஜகவுக்கு வாக்களித்ததாக சொன்னவர் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார். இவங்க சொல்றாங்க இல்லையா, ராமர் கோயில் அது இதுன்னு, அவங்க modi மேல கோபம் இருக்கான்னா அவங்களுக்கு அதை சொல்ல தெரியல, யோகி மேல கோபம் இருக்கான்னா அவங்களுக்கு அதை சொல்ல தெரியல. ஆனா இன்ஃப்ளேஷன், வேலை வாய்ப்பின்மை இதெல்லாம் அவங்கள எங்கேயோ ஒரு இடத்துல அடிச்சிருக்கு. இன்னொன்னு, நானூறுன்னு இவங்க திரும்ப திரும்ப சொன்ன நம்பர் இருக்கு பத்தியா, அது ஒரு விதத்துல பேக் ஃபயர் ஆயிருக்கு. நானூறு என்ற நம்பரை இவர்கள் சாதித்தால் தென் மாநிலங்கள்ல இடஒதுக்கீட்டையே ஒழிச்சிருவாங்கிற மாதிரியான பிரச்சாரங்கள் தானே எடுபடுது. அங்க மூன்றாவது முறை ஒரு வாய்ப்பளித்தால் அது வந்து இவங்க நாடே இல்லாம போயிடும். மூணு தடவை எல்லாம் கொடுக்க கூடாதுப்பா, அது பெரிய இது தப்பு இல்லையா?
சின்ன பயலாக இருந்தாலும் ராகுல் ஒரு தடவை வரட்டும்பாங்க.
இவங்க வந்து நானூறு நானூறுன்னு திரும்ப திரும்ப சொன்னது என்னவாயிருக்குன்னா, அவர்களுக்கு மூணாவது தடவை இவர்கள் மிருக பலத்துடன் ஜெயிச்சா இவங்களை கட்டுப்படுத்த முடியாது, அதுக்கப்புறம் தேர்தலே நடக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரேட்டிவ் வட இந்தியா முழுக்க இவங்க சொல்லக்கூடிய அந்த கவுபெல்ட் முழுக்க பரவி இருக்கு. அதை தான் வாக்களிக்கக்கூடியவர்கள் கடந்த முறை பாஜகவுக்கு வாக்களித்தவர்களில் மூன்றில் ஒருவர் எனக்கு அந்த கட்சி மேல அதிருப்தி இருக்கு, நான் கண்டிப்பாக பாஜகவுக்கு வாக்களிக்க போவதில்லைன்னு சொல்லுகிறார். நான் வந்து எக்ஸாகரேட் பண்ணி சொல்றேன்னு கூட நினைக்கலாம். இது வந்து ஜோகேந்திர சொல்றேன், நான் எக்ஸாகரேட் பண்ணி சொல்றேன் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனால் இதை நீங்க எப்படி பிரிச்சு போட்டாலும் மூணுங்கிறத பத்தில் ஒருத்தர்னு போட்டா கூட அது பாஜகவுடைய கடந்த முறை வாங்கிய வாக்கு சதவீதத்திலிருந்து மிகப்பெரிய அடியை உண்டு பண்ணும். ஏன்னா அங்கு காங்கிரஸ் எஸ்பி கூட்டணியுடைய வாக்கு சதவீதத்துக்கும் தனிமையா பாஜக நிற்கிறதுக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்துக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் எதுவும் கிடையாது. பல்வேறு மா தொகுதிகளில் இது மிகப்பெரிய அடியை உண்டு பண்ணும். என்னை கேட்டால் இன்னைக்கு தேதிக்கு ஐம்பதை நெருங்குவதே ரொம்ப சிரமம். எண்பதில் ஐம்பது அறுபத்தி ரெண்டு தொகுதிகளை இப்ப ஜெயிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ ஜெயிச்சிருக்கான்
அதில் ஐம்பதை தக்க வைப்பதே பாஜகவுக்கு பெரிய பிரயத்தனமா இருக்குங்கிறது அவருடைய வெர்ஷன்.
வருஷன்.
நிகழ் நிதியாண்டில் ஜிஎஸ்டி வசூல் ரெண்டு லட்சம் கோடியை தாண்டிவிட்டது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மிகுந்த மகிழ்ச்சி.
ஏன் இருக்க மாட்டாங்க?
அது செய்தியா போடுறாங்க. நேத்திக்கு வந்து சேட்டலைட் ஊடகங்கள்ல இது ஒரு மிகப்பெரிய சாதனை மாதிரி நியூஸ் கார்டு போட்டானுங்க. இதில் சாதனைக்கு என்னடா இருக்குன்னு பார்த்தா, இது ஏதோ நியூஸ் கார்டு போடுறவனுங்க ஆர்வ கோளாறாகவும் சங்கி வே வேலை திட்டத்தில் செயல்படுறவங்களா இருக்கானுங்க. இது மாதிரி போட்டு செருப்படி வாங்கினாலும் பரவாயில்லன்னு அந்த வேலையை பண்றானுங்கன்னு விட்டோம். ஆனால் இன்றைக்கு தினமணியுடைய முதல் பக்கத்தை பார்க்கும்போது இது ஒரு அஜெண்டாவாகவே பண்றாங்க. எப்படின்னா, நிதியமைச்சர் மகிழ்ச்சின்னு இந்த அம்மா போட்டோ, இந்த அம்மா போட்டோவை முதல் பக்கத்தில் தேர்தல் காலத்தில் போடுறதுக்கே ஒரு தனிப்பட்ட தைரியம் வேணும்.
ம்
அதுக்கப்புறம் இந்த அம்மா மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு அதுக்கு ஒரு சப்பு ஒரு உபதலைப்பு வைக்கிறதுக்கு அதை விட தைரியம் வேணும். அதுக்கப்புறம் அவங்க சொல்றது ரெண்டு லட்சம் கோடியை தாண்டி விட்டது. என்ன தாண்டிருச்சு? மக்களுக்கு எல்லாருக்கும் அக்கௌண்ட்ல காசு போட்டிருக்கீங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்ட இருந்தும் வரியை வசூல் பண்ணியிருக்கீங்க, நீங்க புடுங்கி இருக்கீங்க.
புடுங்கியிருக்கீங்க.
வரி வசூல் பண்ணதை வந்து என்ன மாதிரினா, அந்த வரி வசூல் அதிகாரிகளுடைய அற்புதமான வேலையால தான் இது சாத்தியமாயிருக்குன்னு அவங்களுக்கு பாராட்டு வேற இந்த அம்மா தெரிவிக்கிறாங்க. இதில் மக்கள் பார்த்து தெரிந்து கொள்வதற்கு, இதில் மக்களும் சேர்ந்து மகிழ்ச்சி அடைவதற்கு என்ன இருக்கு எனக்கு புரியல. தமிழகத்தில் மட்டும் பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. அதுல அந்த அம்மா கொஞ்சம் குறைச்சல் வேற. மற்ற மாநிலங்கள்கிட்ட இருந்து வர்றதோட கம்பேர் பண்ணும்போது இதனுடைய வளர்ச்சி விகிதம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
அவங்ககிட்ட கொஞ்சம் பாவம் பார்த்துருக்கோமோ அப்படின்னு தோணியிருக்கும் போல.
ம்
இல்லை, அதுலேயும் இங்கே இருக்கிற குஜராத்திகளிடம் அங்கே இருக்கிற குஜராத்காரர்களிடம்னா எவ்வளோ வரி வசூல் செஞ்சுருக்காங்க. ஏன்னா இவங்க எப்படி ஜிஎஸ்டி டிரைவ் பண்ணியிருக்காங்கன்னா, குஜராத்திகள் தொடங்கும் பிஸ்னஸ் இருக்குல்ல, ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வரி வசூல். உதாரணத்துக்கு வைரத்துக்கு வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி.
வைரம், தங்கம் இது மாதிரியான விலை மதிப்பு மிக்க கூட்ஸ் எல்லாம் இருக்கு பத்தியா?
ம்
இந்த கூட்ஸுக்கு அதுல ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் போட்டீங்கனாலே அதுவே பெரிய ஆயிரக்கணக்கில் வருங்கிறனால அதை அப்படி வச்சிருக்காங்க. ஆனா அது மட்டும் காரணம் இல்லை.
ம்
இவங்க இப்படி வச்சாதான் இந்த ரெண்டுமே சூரத்து, குஜராத்து இது மாதிரியான ஏரியாவை சுற்றி இந்தியாவுடைய வைர மார்க்கெட்டே அங்கே தான் இருக்கு. இந்தியாவில் இவங்களுடைய வரி திட்டங்கள், பாஜகவுடைய ஜிஎஸ்டி திட்டங்கள், இது எல்லாமே குஜராத்தி வியாபாரிகளை எப்படி பிழைக்க வைப்பது. ஜிஎஸ்டிங்கிறத முதல்ல எதுக்கு கொண்டு வரணும்? இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய அன்ஆர்கனைஸ்டு செக்டார் இருக்குல்ல, சின்ன சின்ன பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஆட்கள். உதாரணத்துக்கு கேரளா மாதிரியான இடங்கள்ல தேங்காயை உரிக்கிறதுக்கு மிஷினு, கடலையை போட்டா கடலையை தோலை உரிச்சு எடுக்கிறதுக்கு மிஷின், முந்திரியை போட்டா முந்திரியை பாலிஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு மிஷின், இது மாதிரி சின்ன சின்ன மிஷின்கள். இந்த மிஷின்களை எல்லாம் தயாரிப்பவர்களில் சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கிறார்கள். இவர்களிடம் வந்து கணக்கில் வராத பணம் வந்து இவங்களுடைய தொழிலுக்கு இதா இருக்கு. இந்தியா வந்து உலகத்திலேயே பெரிய பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டாலும் இந்தியா அதிலிருந்து தப்பித்ததற்கு காரணம் இந்தியர்களிடம் இருக்கக்கூடிய கோல்டு ரிசர்வும், அவர்கள் இந்த மாதிரி கணக்கில் வராத பணத்திலால தொழில் பண்ற சிறு சிறு தொழில் பண்ணுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறனால தான் அவங்க பெருசா பாதிக்கப்படலைங்கிறது அப்போ வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில இந்தியா வீழாமல் அப்போது இருந்ததுக்கு சொல்லப்பட்ட லாஜிக். இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு கண்ணில் உறுத்துனது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சிறு வியாபாரிகளும் அன்அக்கவுண்டா ஏதோ ஒரு தொழில் பண்ணி பொழைச்சிட்டு இருக்காங்கிறது அல்ல, அதில் முஸ்லீம்களை மட்டும் எப்படி ஆஃப் பண்ணி அவர்களை தொழிலிருந்து வெளியே போக வைக்கிறது அப்படின்னு யோசிச்சு பண்ணதுதான் இந்த ஒட்டுமொத்த ஜிஎஸ்டி ஸ்ட்ரக்சரும் ஸ்ட்ரக்சரும். இதுக்குள்ள குஜராத் வராது, அதை ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆனால் இவங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மா மாநிலங்கள்ல மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்தை ஒரு சாதனையா சொல்றாங்க. அதுவும் எலெக்ஷன் சமயத்துல சொல்றாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சங்கி ஒரு லாஜிக் எடுத்து வைக்கிறானுங்க. நீங்க என்னமோ உத்தரப்பிரதேசத்தை திரும்ப திரும்ப திட்டிட்டு இருந்தீங்க, அவங்க பாரு உங்களோட வரி அதிகமா கொடுத்துருக்கான். அதாவது தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம் கொண்ட உத்தரப்பிரதேசமும் அதே பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் கோடி சொச்சம் கொடுத்துருக்கு. மூன்று மடங்கு குறைவாக மூணுக்கு ஒருத்தன் தான் தமிழ்நாட்டில் இருக்கான்.
இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து கொடுத்த தொகை வந்து அதே பன்னிரெண்டாயிரம் கோடி வந்திருக்கு, நீங்க ஒன்றும் பெருமையெல்லாம் பேசிக்காதீங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை பார்த்து ஒரு சங்கி அவனும் தமிழ்லையே அதை சொல்லி நக்கல் அடிக்கிறான்னா இவனை அடிச்சு அங்க பத்தி விடணுமா? அதே ட்ரெயின்ல ஏத்தி ட்ரெயின் டு வாரணாசின்னு அனுப்பணுமா வேணாமா?
வாரணாசி. அவன் அண்ணாமலையோட அல்ல அல்லக்கை வேற.
அன்றாயிரத்தை துவைக்கிறவன் அங்க போய் துவைக்க வேண்டியதானே, கங்கையில துவைக்க வேண்டியதானே.
ம்.
கங்கையில இந்த க கங்கையில பாம்பு கடிச்சவனை கங்கையில கொஞ்ச நேரம் முதக்க விட்டா விஷம் வெளியே வந்துரும் சொல்லி நேற்று ஒருத்தனை ஊற போட்டிருக்காங்க.
யோகியோட போய் தோட. ம். கொன்றுருக்காங்க. ம்.
அந்த பாடி இருந்ததே பெருசு. ஏன்னா அங்க வந்து முதலைகள் உண்டு, கங்கை நதிக்குன்னு ஒரு முதலை உண்டு.
ம். ம்.
அந்த அழுக்கு தண்ணியில வாழ்றதுக்குன்னு ஒரு இது வேணும் இல்லையா? முதல்ல சாதாரணமாகவே முந்நூறு வருஷம் வாழும்.
ம்.
அது அப்பேற்பட்ட புணங்கள் மிதக்கக்கூடிய ஒரு நதியில வாழணும்னா அதுக்கு தனி போசாக்கா வாழும்.
போஷாக்கா வாழும்.
அங்கே விட்டு பாடியை ஊற வச்சிருக்காங்க, மொத்தமாக செத்தும் போயிட்டான். அங்கே போக வேண்டியதானே இவனுங்கெல்லாம். வாக்குப்பதிவு சதவீதத்துடைய திடீர் அதிகரிப்பு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு மம்தா பானர்ஜி கவலை தெரிவித்திருக்கிறார்கள். என்னன்னா தமிழ்நாட்டிலும் முதல் பேஸில் எலெக்ஷன் நடந்த உடனே அன்றைக்கு ஈவினிங் ஒரு நம்பர் சொல்லப்பட்டது. அதாவது எலெக்ஷன் கமிஷனால் சொல்லப்படல, நியூஸில் ஒன்று ஃப்ளாஷ் ஆச்சு, இதுதான் நம்பர் அப்படின்னு. அதற்கு பிறகு எலெக்ஷன் கமிஷன் உறுதிப்படுத்துதுன்னு சொல்லி ஈவினிங் ஒரு நம்பர், நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு நம்பர்,
அப்புறம் காலையில் ஒரு நம்பர்.
அப்புறம் தான் சத்யபிரகாஷ் சாகு மாநில தலைமை தேர்தல் ஆணையர் எப்போது உண்மையான டேர்ன் அவுட் நம்பரை சொல்லுவார்னு மீடியாலெல்லாம் வந்ததற்கு பிறகுதான் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அவர் ஒரு நம்பரை சொல்றார்.
ம். அதுக்கப்புறமும் இன்னொரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு.
எல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி அப்புறம் அவர் விளக்கம் கொடுக்க வேண்டிய இதுக்கு வந்து இதே மாதிரி தான் மாநில இந்தியா முழுக்க நடக்குது.
ம்.
அதிலும் வெஸ்ட் பெங்கால்லாம் இவங்க குறை சொல்றாங்கல்ல, மம்தா பானர்ஜி சொல்லக்கூடிய இடத்துல பதினோரு நாட்கள் கழித்து ஃபைனல் நம்பரு டிரைவ் பண்ணி எடுத்திருக்கானுங்க.
ம்.
இது அப்நார்மல். தமிழ்நாட்டில் கூட நம்ம கொஞ்சம் கன்வின்ஸ் ஆயிடுறோம், எத்தனை குழப்புனாலும் மறுநாளோ அடுத்த நாளோ ஒரு நம்பர் ஃபைனல் நம்பரை சொல்லிட்டாங்க. இங்கே பதினோரு நாளுங்கிறதெல்லாம் வந்து எப்படியும் முட்டு கொடுக்கவே முடியாத அளவுக்கு தப்பான விஷயம். அது என்னங்கிறத அவங்க விளக்கம் கொடுக்கட்டும். ரெண்டாவது, இங்கு தமிழ் தலைமை தேர்தல் ஆணையர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதற்கு முன்பு இருந்த தேர்தல்களில் வாக்குப்பதிவு அலுவலர்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கக்கூடிய நம்பர் மறுநாள் வந்து மாநிலம் முழுக்க சேகரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட தொகை ஃபைனல் நம்பர் இதுதான் அப்படின்னு வெளியிடப்பட்டு விடும். இதற்கு இடையில எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் மூலமாக மீடியாவுக்கு, அதுபோக பாதுகாப்பு அதிகாரிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து வெவ்வேறு நம்பர்களை சும்மா கொடுக்குறாங்க. அதுபோக ஒரு ஆப்பை கொடுத்து இந்த ஆப்பில் நீங்கள் ஃபீடு பண்ணலாம் பண்ணலாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுடைய வேலை செவன்டீன் ஏ அண்டு சி ஃபார்முகளை மெயின்டைன் பண்ணுறது தான், ரெஜிஸ்டரில் பதிவு பண்ணுறது தான். இந்த ஆப் வந்து கூடுதலாக ஒரு இன்னொரு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. அதில் பல பேர் பண்ணியிருக்காங்க, சில பேர் பண்ணலை, சில பேரால் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஆப்பும் பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கு. இதுல ஏற்பட்ட குழப்பம்தான் அந்த மூன்று நான்கு முறை நம்பர்கள் மாறி மாறி வருவதற்கான காரணம். ஃபைனலாக தலைமை தேர்தல் அலுவலர் சொன்ன நம்பர் தான் தமிழ்நாட்டுடைய சரியான துல்லியமான வாக்குப்பதிவு நம்பர்.
நம்பர்
அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க பதினோரு நாள் நான் கழிச்சு வேறு மாநிலங்கள்ல வருதுன்னா அதனுடைய பிரச்சனை என்னன்னு அவங்க சொல்லட்டும். இதே பிரச்சனை தான் இன்னும் சிக்கலா மாறி இருக்கலாம். கூட்டி கூட்டி கழிச்சு பார்த்து கடைசியா இதுதாண்டா எழுத்துப்பூர்வமா வந்திருக்குன்னு ஒரு நம்பர் இப்ப சொல்லியிருக்காங்க. இது இது மாறாது. இதில் பார்க்கக்கூடிய நமக்கு அச்சப்படக்கூடாது, அச்சப்பட தேவையில்லைங்கிறதுக்கான காரணம் வந்து நடைமுறை காரணம் என்னங்கிறத மட்டும் பேசுவோம். ஒரு பக்கம் எப்படி வாக்குப்பதிவு அலுவலர்கள் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களிக்கக்கூடிய நம்பர்களை எல்லாம் அவர்கள் ஒரு பதிவேட்டில் வைத்துக் கொள்கிறார்களோ, அதே மாதிரி அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கு இல்லையா, அதை பேட்டரி கழ கழட்டி வச்சிடறாங்க இல்லையா, அந்த இயந்திரத்துக்குள்ளும் அந்த நம்பர் இருக்கும்.
ஓல்டு ஓட்ஸ்
இதோட தாண்டி மூன்றாவதாக அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இருக்காங்க இல்லையா, அவர்கள்கிட்டையும் ஒரு நம்பர் இருக்கும். அதாவது வாக்குப்பதிவு அலுவலர்களிடம் செவன்டீன் ஏவும் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய பாக முகவர்களிடம் செவன்டீன் சியும் இருக்கும். இந்த ரெண்டு பதிவேட்டில் இருக்கக்கூடிய நம்பரையும் ரெக்கன்சிலேட் பண்ணணும். எப்போ? வாக்கு எண்ணிக்கை தொடங்குற அன்னைக்கு. இது ரெண்டும் ஒப்பிட்டு இதே நம்பர் அதே மிஷினிலும் சரியாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை இல்லாம வாக்கு எண்ணிக்கையை தொடங்கவே விடுவாங்க. இது நீங்க வந்து ஒட்டுமொத்த டர்ன் அவுட் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு வேணா தன்னுடைய வா பாக முகவர்கள் அத்தனை பேர்கிட்ட இருந்தும் நம்பரை வாங்கி திமுக மாதிரி அதிமுக மாதிரியான கட்சிகள் ஒட்டுமொத்த டர்ன் அவுட் பர்சன்டேஜ் கரெக்டு தானாங்கிறத இசிஐ சொன்னதுல இருந்து ஒப்பிட்டு பார்த்துக்க முடியுமே தவிர மற்றபடி இதை வந்து மைக்ரோ லெவலில் மட்டும்தான் மேனேஜ் பண்ண முடியும்.
இல்லை, இங்கேயுமே வந்து BJP மட்டும்தான் எதிர்க்கிறான்.
ம்
ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ வந்து எதுவும் எதிர்க்கல. ஏன்னா இவன் இங்கே வேட் வேட்பாளர்கிட்ட வந்து கன்சாலிடேட்டட் செவன்டீன் சி இருக்கும்.
அவங்க ரெண்டு பேருக்கும் பூத் ஏஜென்ட் உண்டு. ம்
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற எம்பி கேண்டிடேட்ஸ் கிட்ட செவன்டீன் சியோட இது கன்சாலிடேட் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே தலைமைக்கு வரும்போது இந்த நம்பரை கன்சாலிடேட் பண்ணால் இவ்வளோ பர்சன்டேஜ் வருதான்னு சொல்ல போகிறாங்க. இது வந்து BJP க்கு இல்லை, BJP க்கு தான் வந்து பூத் ஏஜென்ட்டே இல்லையே.
அவனுங்க பதட்டப்படுவதற்கு இங்க பதட்டப்படுவதற்கு அது காரணம். வட மாநிலங்கள்ல இதோட நிலைமை தலைகீழாக இருக்கும். அதனால அவனுங்க தைரியமா இருப்பானுங்க.
ம்
எதிர்கட்சிகள் பூத் ஏஜென்ட் இல்லாத சின்ன சின்ன கட்சிகள் பயப்படும். ஆனால் ஒட்டுமொத்தமா வந்து இதுக்கு மூணு லேயர்ல இதுக்கு பாதுகாப்பு இருக்கு.
ம்
மிஷின்லயும் நம்பர் இருக்கும், வாக்குப்பதிவு அலுவலர்கள் சொல்லக்கூடிய நம்பர் ஒன்று இருக்கு, கட்சிகளுடைய பாகமுகவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நம்பர் இருக்கு. இந்த மூன்றும் ஒத்திசைந்தால் மட்டும்தான் வாக்குப்பதிவு எண்ணிக்கை தொடங்குற அன்னைக்கு அது பிரச்சனை இல்லாமல் நடக்கும். அதுலெல்லாம் பெரிய அளவில் மோசடி பண்ணியிருந்தா அன்னைக்கு வாக்குப்பதிவே இந்தியா முழுக்க தொடங்க முடியாத அளவுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு.
ம்
ஏன்னா இப்போ இவங்களுடைய புகாரே என்னன்னா ஒரு சதவீதம் அரை சதவீதம் மாறுபாடு ஏற்படுவதுங்கிறது வந்து கிளரிக்கல் எரர், அது என்னவோ நடக்குதுங்களா. ஐந்து சதவீதம் மூன்று சதவீதம்லாம் வந்து ஒரு ஆட்சியவே மாற்றக்கூடிய அளவுக்கான, அதனாலதான் இவங்க இவ்வளவு பாதிப்பு சொல்றாங்க. ஆனால் நடைமுறையில் அப்படியெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை வருவதற்கு இதில் வாய்ப்பு இல்லை. எப்படி மக்களை வந்து ஏதாவது பதட்டத்திலேயே வைத்திருக்கிறதுக்கு நியூஸ். இப்போ இப்போ இந்த எல்லா வருடமும் வெயில் அடிக்குது, இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாக வெயில் அடிக்குது, எல்லா வருடமும் வெயில் அக்னி நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருந்தது போர் அடிக்குதுன்னு இந்த வருஷம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கானுங்க. எல்லாத்தையும் ஃபாரன் ஹீட்ல தூக்கி போடு.
சதம் அடித்தது வெயில். ஒருத்தன் போடுறான் நூறு டிகிரி செல்சியஸ் வேலூர்லன்னு. நூறு டிகிரி செல்சியஸ்னா எல்லாம் உருகி ஒழுகிரும் மனித உடலே.
இல்லை, ஒவ்வொரு தீபாவளி முடிஞ்சும் ஊடகம் என்ன பண்ணுன்னா எவன் எவன்கிட்டையும் விசாரிக்காது. இவங்களா தோராயமாக ஒரு நம்பர் அடிச்சு விடுவாங்க, அப்படின்னு வசூல் நானூறு கோடின்ட்டு.
இதுதான் டாஸ்மாக்கில் வசூல்.
அதுக்கப்புறம் வந்து உடனே அமைச்சரோ இல்லை அந்த செக்ரட்டரியோ ஏ
எங்களுக்கே இந்த நம்பர் வரல அப்படிம்பாங்க.
அந்த அளவு தான் வந்து இருக்கு. இந்த ஊடகங்களுக்கு பயந்து தான் ஈஸியையும் இந்த மாதிரி ஒரு நம்பர் அடிச்சு விட்றானுங்க.
ஈஸியை இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆப் விவகாரத்தெல்லாம் கொண்டு வந்தது.
ம்
அந்த ஆப் வந்து மஸ்ட் கிடையாது, நீங்க செய்யலாம், செய்யாமலும் போகலாம்.
ம் ஏன்னா கேண்டிடேட்ஸ் கிட்ட நம்பர் இருக்கு, கட்சிகள்கிட்ட நம்பர் இருக்கு, இவங்க கிட்ட தாலியை அறுக்கணுமே, இவங்க தாலி அறுப்பாங்களேன்ட்டு தான் இந்த மாதிரியான குளறுபடிகளே வருது.
ஸோ இதில் அச்சப்படுவதற்கோ பயப்படுவதற்கோ ஒன்றுமில்லை. இப்போ ஏன் இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குன்னா, ஒரு சிட்டிங் சிஎம்ஏ இதில் அதிருப்தி தெரிவிக்கிறாங்க, சந்தேகம் தெரிவிக்கிறாங்கிறதுனால தான். மற்றபடி நாளை சந்திப்போம்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.